ஒரு அழகான கிராமத்துல யசோதாங்கிறவங்களும் ராகினிங்கிறவங்களும் இருந்தாங்க. ரெண்டு பேருமே மாமியார் மருமகள். அந்த யசோதாங்கிறவங்களோட பையன் இறந்து போயிட்டான். அதனால அவங்க மருமகளும் மாமியார் மட்டும் தான் தனியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு தான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தாங்க.
மருமகளே, ஏதாச்சும் போய் வேலை இருக்கான்னு தொலைவி பார்த்துட்டு வருவோமா? இப்படியே பசி பட்டினியால நம்ம செத்தே போயிடுவோம் போல. என்னதான் பண்றதுனே தெரியலம்மா. மனசே ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம நல்லா சாப்பிட்டே கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆக போகுது. இன்னும் நம்ம ஒரு வாய் சாதத்தை கூட கண்ணில் பார்க்கல.
அத்தை, நானும் எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன் அத்தை. எனக்கு எந்த வேலையுமே கிடைக்கல. இன்னைக்கு ஒரு வீட்டில் வேலை சொல்லியிருக்கிறாங்க அத்தை. நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். இந்த பக்கத்து வீட்டு பாட்டி தான் அங்கே வேலை இருக்கு, போய் கேளுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நிச்சயம் கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைச்சிரும். அவங்க மருமகளும் வேலை தேடி போனாங்க. அக்கா, கற்பகா அக்கா, கொஞ்சம் வெளியே வாங்களே. என்னப்பா உனக்கு பிரச்சனை? காலங்காத்தாலே இப்படி வந்து கூவிக்கிட்டு இருக்க. நாங்க நிம்மதியா தூங்குறது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குதா? எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்ட? நான் போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரமாச்சு நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா இப்படி ஆள் ஆளுக்கு வந்து கூப்பிட்டு எழுப்பிடுறீங்க காலையிலே. கற்பக அக்கா, கோச்சிக்காதீங்கக்கா. இந்த வீட்டில் வேலை இருக்குன்னு சொன்னாங்க அந்த பக்கத்து வீட்டு பாட்டி. அதான் ஒரு எட்டு என்னன்னு வந்து கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரட்டாக்கா? உன்னையெல்லாம் என்னால் வேலைக்கு சேர்த்துக்க முடியாதுப்பா. உங்கள் கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட வந்து துணிப்பீங்க, உங்களுக்கு சம்பளம் எக்ஸ்ட்ரா போட்டு கேட்பீங்க, அது இதுன்னு கேட்பீங்க. நம்மளாலெல்லாம் அப்படி கொடுக்க முடியாது. இங்கே வேலைக்கெல்லாம் நான் ஆள் எடுக்கிறேன்னு யார் சொன்னா? நான் ஆள்லாம் எடுக்கல, பேசாட்டு வேலையை பார்த்துட்டு போமா. அக்கா அக்கா அப்படி சொல்லாதீங்கக்கா. நாங்கள் சாப்பிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆக போகுது. எப்படியாச்சும் இந்த வேலை எங்களுக்கு கொடுங்கக்கா. நாங்கள் இதை வச்சு ஒரு வேளை சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்குவோம்ல. என்னம்மா நீ பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கிற? நீ சாப்பிடலைன்னா நான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடா போட முடியும்? அது உன்னோட தலையெழுத்து, நீ அனுபவி. இங்க வேலையெல்லாம் இல்லை, கிளம்பு. அவளும் சோகத்தோட வீட்டுக்கு போகனா. அந்த யசோதாங்கிறவங்க ரொம்ப ஆவலோட உட்காந்துருந்தாங்க. ஆனா அவங்க மருமக சோகமா வீட்டுக்கு வந்தா.
பாமா மருமகளே, உன்னை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வேலையெல்லாம் கிடச்சிதாம்மா? இதை தான் கேட்கணும்னு ஆர்வமாக இருந்தேன். நிச்சயம் உனக்கு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சொல்லுமா.
அத்தை, இல்லைங்க அத்தை, நானும் வேலை கேட்டு பார்த்தேன், அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அத்தை. மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லவே ஒரு மாதிரியா இருந்தது. நீங்க ரொம்ப ஆசையோட வேற உட்காந்துருந்தீங்க.
விடுமா, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலைன்னு பார்ப்போம். நமக்கு இல்லாத வாழ்க்கையா? கடவுள் ஏதாவது ஒரு பக்கத்து நமக்கு கதவை திறந்து வச்சிருக்க மாட்டாரா என்ன? நிச்சயம் ஏதாவது ஒரு வேலை நமக்கு கிடைக்கும்.
அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை. உங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட போட முடியல. அவரும் சீக்கிரமே போய் சேர்ந்துட்டாரு. உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட போட முடியாம வச்சிருக்கேன்.
ஏன்டா கடவுள் நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறாரோ தெரியலைங்க அத்தை.
இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத மருமகளே, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நிச்சயம் கடவுள் ஏதாவது ஒரு வழியை நமக்கு காட்டுவாரு. சரி சரி வா, கோயிலுக்கு போயிட்டு வருவோம் என்ன?
அந்த யசோதா ராகினி ரெண்டு பேருமே கோயிலுக்கு கிளம்புனாங்க. போற வழியெல்லாம் மனசு நொந்து போனாங்க. அவங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் என்னன்னு யோசிச்சுக்கிட்டே கிளம்புனாங்க. கோயில்ல ஒரு குடும்பம் நல்லா கெடா வெட்டு விருந்து நடத்துறதுக்கு தடபுடலா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. மாமா சீக்கிரம் கறியை வெட்டுங்க மாமா, தோல் உரிக்கிறதுக்கே இவ்வளவு நேரமா? அங்க ஒருத்தி இப்பவே பசிக்குதுன்னு என்னை உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கா.
அட பொறுங்கம்மா, கறியை வெட்டிக்கிட்டு இருக்கேன்ல, மொத சமைக்கிறதுக்கு சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. அந்த சமயக்காரங்க வேற இன்னும் வரக்கானா. இப்போதான் நான் கறியே வெட்டிக்கிட்டு இருக்கேன். கறி வெட்டி முடிக்கிறதுக்குள்ள அவங்க வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல.
அடியே கொஞ்சம் பொறுமையாத்தான் இருங்கடி. எல்லா சாப்பாடும் உங்களுக்கு தானே, நீங்க தானே சாப்பிட போறீங்க. அந்த சமயக்காரங்களும் வர லேட்டாகும் போல, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. நல்லா கறியை வெட்டி ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் சமயக்காரங்க வந்ததுமே சமைக்க கொடுப்போம் என்ன? போ பாட்டி, எனக்கு வேர்க்கனே ரொம்ப பசிச்சுக்கிட்டு இருக்கு, நீ வேற டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத.
உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சாவது சமைக்க சொல்லலாம். நீங்களும் இத்தனை பேத்துக்கு சமைச்சது இல்லைன்னு சொல்றீங்க. நான் என்னதான் பண்ண முடியும்? அப்ப சமயக்காரங்க வர வரைக்கும் பொறுமையாக தான் இருந்தாகணும். தயவு செஞ்சு பொறுமையா இருங்க, இல்ல நாரி போயிரும் நம்ம பொழப்பு அப்புறம்.
அத்தை அங்க பாருங்களே, கெடா வெட்டு விருந்து நடக்க போதத்த. எனக்கும் ஆசையா இருக்கு. நம்மளும் வேணா உங்களுக்கு போய் ஏதாவது உதவி பண்ணி நம்மளும் ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு வரலாமா? எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை, ஆசையாவும் இருக்கு.
சரி மருமகளே வா, அவங்கள்ட்ட போய் ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டுட்டு நம்மளும் அந்த கெடா வெட்டு விருந்துல கலந்துக்கலாம்.
அக்கா கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்கக்கா. நாங்களும் இந்த கெடா வெட்டு விருந்துல கலந்துக்கட்டுமா? உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுன்னா சொல்லுங்க. வெங்காயம் எல்லாமே நறுக்கி தரோம். எங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும்க்கா. கொஞ்சம் மனசு நோகாம நாங்களும் இந்த இதில் கலந்துக்கலாமா? இதனால என்னம்மா, எல்லாரும் சாப்பிட போறோம், நீயும் சாப்பிட போற, இதுல என்ன இருக்குது? தாராளமா வந்து கலந்துக்கோ. வெங்காயம் இதெல்லாம் நறுக்கணும், கொஞ்சம் நறுக்கி தெரியா என்ன? இந்தாடியே சும்மா இருங்கடி. இவளுகெல்லாம் என்ன குலமோ கோத்திரமோ நம்ம சாமி கும்பிட்டுல வந்து கலந்துக்க விட்டுட்டு இருக்கிறீங்க. ஏம்மா அதெல்லாம் வேணாம்மா, நாங்கள் பார்த்துக்குவோம் எல்லாத்தையும். உங்கள் வேலையை பார்த்துட்டு போய் உக்காருங்க. கோச்சிக்காதம்மா, அவங்க எப்பவுமே அப்படிதான், கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசுறவங்க. ஆனால் மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. சரிம்மா நீ வந்து வேலை பாருவா. இல்லைங்க்கா, என்னால் உங்களுக்கு எதுக்கு சங்கட்டம்? ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாமல் அந்த இடத்துக்கு வரக்கூடாது. வேணாக்கா, நீங்கள் சமைச்சுக்குங்க.
என்ன சமைக்கிறதுக்கு பாத்திரம் முத கொண்டு எடுத்து வச்சிட்டோம், இன்னும் அந்த சமயக்காரங்களை காணாமே. ஐயோ கடவுளை, இவங்களை நம்புனா இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாமி கும்பிட்டுல வந்தா இப்படி பண்ணுவாங்க. கடவுளே, நம்ம தலையெழுத்து எல்லாமே.
நானும் எத்தனையோ தடவை அந்த சமயக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன் மாமா. அவங்க ஃபோனை எடுத்த பாடு இல்லை. அவ எனக்கு தெரிஞ்சு அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இப்படி உலட்டி விடுறாங்க.
உங்களுக்கும் சமைக்க தெரியாது, அந்த சமயக்காரங்களும் வரல, வேற என்னதான் பண்ண முடியும்? நீங்க சமைச்சு பழகுனாலும் கேட்குறீங்களா? இத்தனை பேத்துக்கு சமைக்க வராதுன்னா என்ன அர்த்தம்?
உடனே அந்த ராகினிங்கிறவ வந்து கேட்டா, நீங்கள் தப்பாக நினைக்கலைன்னா நாங்கள் வேணா உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கவா? நானும் எங்கள் அத்தையும் ரொம்ப நல்லா சமைப்போம், செஞ்சு தரட்டுமா?
ஏண்டி, நீ திங்கிறதுக்கு என்னென்னலாம் பிளான் போட்டுட்டு இங்கே எப்படியாச்சும் உள்ள நுழையணும்னு நினைக்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம். உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. நாங்கள் வேற சமயக்காரங்களை ரெடி பண்ணிக்குவோம். போ மொத நீ.
ஐயோ இல்லைங்க, நான் சாப்பிட கூட இல்லை. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு தான் சொல்கிறேன். நான் வேணா உங்களுக்கு சமைச்சு தரேன். நானும் எங்கள் அத்தையும் ரொம்ப அருமையாக சமைப்போம். நாங்கள் உங்கள் சாப்பாடில் ஒரு வாய் கூட தொட மாட்டோம், சரியா?
ஏ விடு, அந்த பொண்ணு தான் சமைக்கிறேன்னு சொல்லுது இல்லை, அப்புறம் என்ன உனக்கு? நீ சமைச்சு கொடுமா, தாராளமாக சமைச்சு கொடு. நாங்கள் எதுவுமே உன்னை சொல்ல மாட்டோம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கணும், அது போதும் எங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வராங்க, பெரிய ஆளுங்கெல்லாம்.
அவ நல்லா மட்டன் குழம்ப ருசிக்க ருசிக்க செஞ்சிருந்தா. எல்லார் மூக்குலையும் அந்த வாசனை மணந்துக்கிட்டே இருந்தது. அத்தை, மட்டன் குழம்பு வாசனை சூப்பராக அடிக்குதில்ல? நீ என் கைப்பக்குவம் என்றைக்குமே நல்லா இருக்கும். நீங்களும் சேர்ந்து செஞ்சனால தான் நம்ம இவ்வளோ நல்லா செய்ய முடிஞ்சுது.
ஆமாம் மருமகளே, உன் கைப்பக்குவத்துக்கு குறவே இல்லை. அவ்வளவு நல்லா மட்டன் குழம்பு செஞ்சிருக்கிற. பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுது பாரு. அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சிருக்கிற நீ. என்ன நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க இந்த மட்டன் குழம்பு அவ்வளவு ருசியாக இருக்கும் பாரு. சாப்பிட்டு பாராட்டுவாங்க எல்லாரும்.
செஞ்சு முடிச்சுட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
இருங்கம்மா, எங்கே போறீங்க? சமைச்சு முடிச்சா பத்தாது, நீங்கள் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போகணும்னு தான் என்னோட விருப்பம். தயவு செஞ்சு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போங்க. எனக்கு ரொம்ப ஆசை உங்களை சாப்பிட வைக்கணும்னு.
ஐயோ இல்லைங்கய்யா, வேணாம். நான் சாப்பிட்டா இந்த அம்மாவுக்கு பிடிக்காதியா. தயவு செஞ்சு வேணாம், நாங்கள் வெளியே போய்க்கிறோயா. நாங்கள் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்லம்மா, இருந்து நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும். அவங்கள பற்றி உனக்கு தெரியாதா? நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அவங்க அப்படி தான் சிடு சிடுன்னு பேசுவாங்கன்னு. தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டு போ. சரிங்கம்மா, அப்போ எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு நாங்கள் கடைசியாக சாப்பிட்றோம் என்ன? அவளும் சாப்பாடை எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருந்தா. எல்லாரும் ருசியாக இருக்குன்னு விரும்பி சாப்பிட்டாங்க கேட்டு கேட்டு.
அட அட அட, இந்த சாப்பாட்டை யாருமா செஞ்சது? இம்புட்டு ருசியா இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே கிடையாது. கெடா வெட்டு விருந்து தான் இதுதான், கெடா வெட்டு.
இதோ அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறாள்ல, அந்த பொண்ணு தான் இந்த சாப்பாடெல்லாம் சமைச்சா. ரொம்ப ருசியாக இருக்குல்ல. சமையக்காரங்க வேற வரல, இந்த பொண்ணு தான் உதவி பண்ணுனா.
உண்மையிலேவாமா, ஒரு செஃப் சமைச்சா கூட இவ்வளவு டேஸ்டா இருக்காது. உங்களுக்கு நான் ஒரு உதவி பண்ணலான் இருக்கேன். நீங்க என் கேட்ரிங்ல வந்து சமைச்சு கொடுக்க முடியுமா? உங்களுக்கு நான் நிறைய சம்பளம் போட்டு கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என் கேட்ரிங்கில் சமைச்சு கொடுங்க. நிறைய ஆர்டர்ஸ் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பணமும் கிடைக்கும். இந்த மாதிரி ஆளுங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சரின்னு சொன்னால் உங்களை சேர்த்துக்கிறேம்மா.
ஐயா என்னங்கய்யா சொல்றீங்க? உண்மையிலே வா? எங்க அத்தையும் நானும் வேலை கிடைக்காம தான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய வேலை எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. நான் நிச்சயம் நல்லா சமைச்சு காட்டுவேன், எல்லாத்துக்கிட்டையுமே நல்ல பேர் வாங்குவேன்.
உன்னோட சமையல் பக்குவத்திலே தெரியுதுமா நீ எவ்வளவு நல்லா ருசியா சமைச்சிருக்கிற. இந்த சாப்பாட்டெல்லாம் நல்லா கல்யாண வீடு எல்லாத்துக்கும் போட்டோன்னு வச்சுக்க, எல்லாரும் ருசிச்சு சாப்பிட்டு வாழ்த்திட்டு போவாங்க. அதுக்கு தான் உங்களை கூப்பிடுறேன். நீங்க நிச்சயம் கேட்ரிங்க்கு வேலைக்கு வரணும். மருமகளே, நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துருச்சுமா. நான் தான் சொன்னேன்ல, இந்த கோயிலுக்கு வந்தா நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குன்னு. இந்த ஐயா மூலமா நமக்கு வழி பிறந்துருச்சு. இனிமேல் நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நம்ம சந்தோஷமா இருப்போம்.
ஆமாங்க அத்தை, நான் கூட என்னமோ நினைச்சேன். இந்த கடவுள் நமக்கு கதவை திறந்துட்டாரு. அதுலேருந்து மாமியாரும் மருமகளும் கேட்ரிங்ல வேலை செஞ்சு நல்லா சம்பாரிச்சு நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.